வணக்கம் பாஸ். இன்னைக்கு நான் ஒரு உண்மையை போட்டு உடைக்க போறேன். இதை கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறி சூப்பரா ஆயிடும். அது என்னன்னா, நீங்க ஒன்றும் பெரிய அப்பாடக்கர் கிடையாது. நம்ம அப்பா அம்மா காலத்தை நினைச்சு பாருங்க. அவங்கெல்லாம் சின்ன வயசுலயே குடும்ப பாரத்தை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நாம, அதாவது ஒரு நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிற நாம அப்படி இல்லை. நம்மளை இருபது இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் வேலைக்கு அனுப்பாம செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க. சொல்லப்போனா நம்ம வாழ்க்கையில பாதி காலத்தை நம்மளால தனியா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி மற்றவங்கள நம்பியே வாழ்ந்துட்டோம். நம்மள ஒரு ராஜா மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. நேரம் தவறாம சோறு, காசு, அட்வைஸ், அப்புறம் இன்னும் நிறைய அட்வைஸ், இப்படிதான் நம்மளை வளர்த்தாங்க. ஆமா பாஸ், உங்க அப்பா அம்மாவுக்கு ஆயிரம் வேலை இருந்தாலும் அதையெல்லாம் ஓரமா வச்சுட்டு உங்களை தூக்கி கொஞ்ச, சோறு ஊட்ட, உங்க அழுக்க கழுவ, உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க, வாத்தியாரா, கோச்சா, டாக்டரா, இப்படி முப்பது வேலைகளையும் அவங்க ஒருத்தரே செஞ்சாங்க. நீங்க என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்டாங்க, அட்வைஸ் பண்ணாங்க, தட்டி கொடுத்தாங்க. நீங்க சோர்ந்து போனா தோள் கொடுத்தாங்க. குறைஞ்சது ஒரு பதினஞ்சு வருஷம் நீங்க எப்படி ராஜ வாழ்க்கை வாழ்ந்தீங்க. வீட்டுக்கு அரிசி வாங்கணும், கரண்ட் பில் கட்டணும்னு எந்த கவலையும் இல்லாம வீடியோ கேம் விளையாடிட்டு, டிவி பார்த்துட்டு, ஊர் சுத்திட்டு, ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியா இருந்துட்டு, உங்க அப்பா அம்மாவை பத்தி யோசிக்கிறத விட அடுத்த எந்த பொண்ணு பையனை கரெக்ட் பண்ணலாம்னு தான் யோசிச்சுட்டு இருந்தீங்க. உண்மையை சொல்லணும்னா நீங்க ரொம்ப நாளா உங்களை ஒரு பெரிய இவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒருவேளை இப்பவும் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா காதை திறந்து வச்சு நல்லா கேளுங்க. உங்க வாழ்க்கையோட பெரிய உண்மையே இதுதான். நீங்க ஸ்பெஷலே கிடையாது. உங்க அப்பா அம்மா உங்களை ஒரு ஸ்பெஷல்னு நினைக்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க எப்பவும் அவங்க கண்ணுக்கு ராஜா தான், ராணி தான். ஆனா இந்த உலகம் உங்களை கண்டுக்கவே கண்டுக்காது. உங்க நண்பர்கள் வேணும்னா கஷ்ட காலத்துல நாலு உதவி செய்யலாம். ஆனா இந்த உலகம் உங்களை திரும்பி கூட பார்க்காது. வேலை போச்சா அதுவா ஒன்னும் வீட்டுக்கு வராது. அந்த வேலை கொடுக்கிற கம்பெனிக்கு என்ன தகுதி தேவையோ அது உங்ககிட்ட இருந்தா மட்டும்தான் வேலையே கிடைக்கும். நான் கூட இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது எல்லாரையும் மாதிரி லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டா ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா சத்தியமா சொல்ல போனா உங்களுக்கு என்னை பத்தி ஒரு கவலையும் கிடையாது. நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு உபயோகமா இருந்தா மட்டும்தான் லைக் பண்ணுவீங்க. இல்லைன்னா கண்டுக்காம போயிட்டே இருப்பீங்க. எப்ப நாம தான் உலகம் நம்மளை சுத்தி தான் எல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறத நிறுத்துறோமோ அப்பதான் எல்லாம் மாறும். நாமளும் நம்ம கனவை துரத்திட்டு ஓடுற கோடிக்கணக்கான பேர்ல ஒருத்தர் தான்னு புரிஞ்சுக்கணும். யோசிச்சு பாருங்க. உங்க ஊர்லயே நீங்க தான் ரொம்ப ஸ்பெஷலான ஆளுன்னு நினைச்சுக்கோங்க. உங்க ஊர்ல ஒரு பத்து லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போம். இந்த உலகத்துல மொத்தம் எழுநூற்று அறுபது கோடி மக்கள் இருக்காங்க. அப்படி பார்த்தா உங்களை மாதிரியே ஸ்பெஷலா இன்னும் ஏழாயிரத்து ஐநூறு பேர் இருப்பாங்க. இப்ப கற்பனை பண்ணி பாருங்க, அந்த ஏழாயிரத்து ஐநூறு பேரும் உங்க வீட்டு வாசல்ல வந்து உங்க ஸ்பெஷல் இடத்துக்கு போட்டி போட்டா என்ன ஆகும்? அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை பாஸ். சில இளந்தாரிங்க அடுத்த பெரிய அம்பானியா நான் தான் வருவேன்னு சொல்லிட்டு திரியிறாங்க. இன்னொரு பக்கம் ஒருத்தர் தன்னோட பிசினஸ் படுத்துட்டதுக்கு மற்றவங்களோட பொறாமையும் கண் திருஷ்டியும் தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்காரு.
முதல்ல உலகம் உங்களை சுத்தி சுத்தலைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்த பெரிய கம்பெனியை உருவாக்கணுமா? அப்போ கண்ணு முழி பிதுங்க உழைக்கணும், மூளையை கசக்கி பிழிஞ்சு வேலை செய்யணும், நல்ல பிளான் வேணும். இன்னும் எனக்கு கூட தெரியாத எத்தனையோ விஷயங்கள் அதுல இருக்கு. உங்க பிசினஸ் நஷ்டமானதும் பொறாமையாலேயோ கண் திருஷ்டியாலேயோ இல்லை, வேற என்ன தப்பு நடந்துச்சுன்னு யோசிச்சு அதை சரி பண்ணி திரும்பவும் ஆரம்பிங்க. அதனால பகல் கனவு காண்றதையோ மற்றவங்க மேல பழி போடுறதையோ நிறுத்திட்டு முதல்ல வேலையில இறங்குங்க. உங்க செயல்பாடு மட்டும்தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நீங்க பெரிய திறமைசாலிங்கிறதுக்காக எல்லாம் நடக்காது. திறமை எல்லாரும் ஓவரா புகழ்றாங்க, ஆனா மனசுல இருக்கிற வைராக்கியத்தை யாருமே கண்டுக்கிறது இல்ல. இதை நீங்க சாதகமா எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களையே மனசுல அதிக வைராக்கியம் உள்ள ஆளா நீங்க மாறுங்க. இந்த வீடியோவை முடிக்கும்போது நான் நல்லவன் மாதிரி பேசி இல்ல இல்ல நீங்க ஸ்பெஷல் தானெல்லாம் சொல்லி உங்களை கூல் பண்ண போறதில்ல. ஏன்னா நீங்க ஸ்பெஷல் இல்ல. நீங்க சுவத்துல மாட்டி வச்சிருக்கிற டிகிரி சர்டிபிகேட்டோ, நீங்க ஓட்டுற பெரிய காரோ, இல்ல உங்க நண்பர்களை விட நீங்க அதிகமா வாங்குற சம்பளமோ, இது எதுவுமே நீங்க யாருன்னு சொல்லாது. இதெல்லாம் உங்களை ஸ்பெஷல் ஆக்காது. நீங்க செய்யற செயல்கள் தான் நீங்க எவ்வளவு பெரிய ஸ்பெஷலான ஆளுன்னு முடிவு பண்ணும். அதனால உங்களுக்குள்ள இருக்கிற நல்ல விஷயத்தையும் நீங்க முக்கியம்னு நினைக்கிற எல்லாத்தையும் உங்க செயல்கள் மூலமா வெளியே கொண்டு வாங்க. ஒரு பெட்டர் பர்சனா மாறுங்க.